Good morning students. நாம் இப்போ ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அலகு 3ல் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் பாடம் முடிச்சாச்சு, ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. இப்போ நம்ம வழக்கம் போல் ஒரு பாடத்தை முடிச்சாச்சுன்னா புக் பேக் போடுவோம், அதான் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு நிமிடத்தில் குயிக் ரிவைஸ். இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இயற்பியல் மாற்றம்னா என்ன, வேதியியல் மாற்றம்னா என்ன, அதே மெயின். இயற்பியல் மாற்றத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்கும், வேதியியல் மாற்றத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்கும், இயற்பியல் மாற்றத்துக்கு என்ன எடுத்துக்காட்டுகள், வேதியியல் மாற்றத்துக்கு என்ன எடுத்துக்காட்டுகள், ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பண்புகள், அதில் இருக்கக்கூடிய நிறைய இந்த ஆவி சுருங்குதல், பதங்கமாதல், நிறைமாற்றம், உருகுதல், இதெல்லாம் நம்ம நிறைய டெஃபினேஷன் கொஞ்சம் விளக்கமாகவே பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், ஒரு மாற்றம் நிகழ்வதற்கு தேவையான காரணங்கள், ஒரு வேதியியல் மாற்றம் நிகழும்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான காரணங்கள் தேவை அப்படிங்கிறது பார்த்தோம். அதுக்கப்புறம் வெப்ப ஏற்பு மாற்றம், வெப்ப உமிழ் மாற்றம், கால ஒழுங்கு மாற்றம், கால ஒழுங்கற்ற மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களில் இருக்கக்கூடிய வகைகள்லாம் நம்ம என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன வகைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி மதிப்பீடுக்கு வந்தாச்சு. மதிப்பீடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் ஒரு 5 இது கொடுத்துருக்காங்க. இந்த 5 இது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை டேஸாக வகைப்படுத்தலாம். இங்கே ஒரு 4 வகையான மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க. பொதுவாக கம்பளி நூலை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் கம்பளி நூலோட கேரக்டர் எதுவுமே மாறாது, அதோட இயல்பு எதுவும் மாறாது. ஸோ அது என்ன மாற்றத்தில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்பியல் மாற்றத்தில் வரும். ஸோ கம்பளி நூலை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றத்தினை எதில் வகைப்படுத்தலாம், இயற்பியல் மாற்றத்தில் வகைப்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன், பின்வருவனவற்றுள் வெப்பம் கொள் மாற்றங்கள், வெப்பத்தை ஏற்கக்கூடிய மாற்றங்கள், வெப்ப ஏற்பு மாற்றங்கள், வெப்பத்தை வாங்கக்கூடியது. இங்கே ஒரு 4 இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் வாட்ச் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எது தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவியாதல் மற்றும் உருகுதல். ஏன்னா ஆவியாதல் வந்து என்ன ஆகும், ஒரு தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், வெப்பத்தை கொடுக்குறோம், வெப்பத்தை ஏற்று தான் அது ஆவியாதல். அதே மாதிரி உருகுதல் அப்படிங்கிறது என்னது, பனிக்கட்டி வந்து என்ன ஆகும், உருகிறது தான். பனிக்கட்டி வந்து உருகி நீராக மாறுறதுல உருகுதல்னு சொல்லுவோம். பனிக்கட்டி வெப்பத்தை வாங்குறது, வெப்பத்தை ஏற்றுக்கொள்ளுதல், வெப்பத்தை கொள்கிறது. ஸோ கரெக்டான ஆப்ஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன். அடுத்து கீழ்கண்டவற்றில் டேஸ் வேதியியல் மாற்றமாகும். 4 ஆப்ஷன்ஸ், நீர்மேகங்கள், ஒரு மரத்தின் வளர்ச்சி, பசுஞ்சாணம் உயிர் எரிவாயுவது, பனிக்குள் கரைந்த நிலை பனிக்கூழாவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னது, இயற்பியல் மாற்றம் தான், மீளக்கூடிய மாற்றங்கள் தான், எந்த விதமான பெரிய ஒரு வேதியியல் பண்புகள் எதுவும் மாற்றம் இல்லாத மாற்றங்கள் தான். ஆனால் ஒரே ஒரு மாற்றம் வந்து பசுஞ்சாணம் உயிர் எரிவாயுவது பல்வேறு விதமான வேதியியல் மாற்றங்களை அடைந்து அது உயிர் எரிவாயுவாக மாறுது. ஸோ கீழ்கண்ட 4 மாற்றங்களில் கரெக்டான ஆப்ஷன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுஞ்சாணம் உயிர் எரிவாயுவாவது. அடுத்து 4 பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். டேஸ் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கால ஒழுங்கு மாற்றம்னா கரெக்டாக அந்த டயத்தில் அது நடக்கணும். இதில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது வரும், கடலில் அலைகள் தோன்றுவது. இதுதான் என்னது, கால ஒழுங்கு மாற்றங்கள் எடுத்துக்காட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேஸ் வேதி மாற்றம் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. எது வேதி மாற்றம்னு கேட்கல, வேதி மாற்றம் எது அதெல்லாம் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அம்மோனியா நீரில் கரைவது, கார்பன் டை ஆக்சைடு நீரில் கரைவது, உலர் பனிக்கட்டி நீரில் கரைவது, துருவ பனிக்குமிழ்கள் உருகுவது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மூணுமே என்னது? வேதி மாற்றம். இந்த நாலாவது இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் இயற்பியல் மாற்றம். அதாவது துருவ பனிக்குமிழ்கள் உருகுவது மட்டும்தான் வேதி மாற்றம் அல்ல, அது இயற்பியல் மாற்றம். அடுத்து பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களில் ஒரு 5 கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள், அதுவுமே ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பலூனில் வந்து நம்ம வெப்ப காற்றினை அடைப்பது வந்து என்ன மாற்றம் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து என்ன மாற்றம் அப்படின்னா சாதாரண விஷயம்தான், அது இயற்பியல் மாற்றம். ஸோ அது இயற்பியல் மாற்றம் அப்படின்னு எழுதியாச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தங்க நாணயத்தினை ஒரு மோதிரமாக மாற்றுவது டேஸ் மாற்றமாகும். தங்க நாணயத்தை மோதிரமாக மாற்றம் நம்ம தங்கம் தான் சொல்லுவோம். ஸோ அது என்ன மாற்றம்? அது இயற்பியல் மாற்றம். நாணயத்தினின்னு கொடுத்துருக்காங்க, அதை நாணயத்தினின்னு மாற்றிக்கணும். அடுத்து ஒரு கேஸ் சிலிண்டரின் திருகனை திருப்புவதன் மூலம் டேஸ் எரிபொருள் டேஸ் எரிபொருளாக மாறும். இது டேஸ் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு. கேஸ் சிலிண்டருக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா கேஸ் சிலிண்டர் கொஞ்சம் நல்லா தீர்ந்த பிறகு எம்டியான பிறகு ஆட்டி பார்த்தீங்கன்னா சலசல சலன்னு சவுண்டு கேட்கும். ஸோ சிலிண்டர் உள்ளுக்குள்ளே என்னவாக இருக்கும் அப்படின்னா திரவ நிலையில தான் இருக்கும். ஆனால் அதே இது நம்ம அந்த திரவ நிலையிலேருந்து அந்த திருப்பணுன்னா அந்த புஷ் இருக்குல்ல, அதை திருப்பணுன்னா உள்ளே வசுன்னு உஸ்ன்னு வரும்ல, அது வந்து என்னவா மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வாயுவாக மாறும். லிக்யூடு வந்து வாயுவாக மாறும். ஸோ இது என்ன மாற்றம் அப்படின்னா அது ஒரு சாதாரண ஒரு இயற்பியல் மாற்றம் தான். இல்லை பெருசான வேதியியல் பண்புகள்லாம் எதுவும் மாற்றம் இருக்காது. அதனால் அது என்ன மாற்றம்? இயற்பியல் மாற்றம். அடுத்து உணவு கெட்டுப்போதல் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உணவு கெட்டுப்போதல் வந்து கம்பல்சரியாக அது என்ன மாற்றம் தான்? வேதியியல் மாற்றம் தான். அடுத்து லாஸ்ட் ஒன் என்பது அப்படின்னா சுவாசம் என்பது என்ன மாற்றம் அப்படின்னா, சுவாசம் என்பது நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கும்போது ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை கரியமில வாயு வெளியே விடுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே ஏகப்பட்ட ப்ராசஸ் நடக்குது. நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவுப் பொருளை வந்து எரித்து நம்மளுக்கு ரத்தத்தில் குளுக்கோஸாக கரைக்கிறதுக்கு காரணமே சுவாசத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் தான் அப்படிங்கிறோம். ஸோ அப்போ கண்டிப்பாக அது என்ன மாற்றம்? வேதியியல் மாற்றம். அடுத்து என்ன சொல்கிறாங்க? ரோம லெட்டர் 3ல் சரியா தவறா, தவறெனில் சரியான விடையினை கூறவும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் பார்த்தீங்கன்னா ஒரு துணியினை வெட்டுதல் என்பது கால ஒழுங்கு மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக துணியினை வெட்டுதல் என்பது கால ஒழுங்கு, துணியினை வந்து கரெக்டாக இந்த டயத்தில் தான் இது வெட்டணும் அப்படின்னு எதுவும் கிடக்கு அப்படிலாம் கிடையாது. அப்போ தவறு, அது வந்து கால ஒழுங்கற்ற மாற்றம் தான். இந்த மாதிரி தவறுன்னு எழுதிக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எழுதிக்கிங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்து ஒரு குவளை நீரினை எடுத்து அதனை குளிர்சாதன பெட்டியின் அதிகுளிர் பகுதியில் வைத்து குளிர் வைப்பது ஒரு வேதியியல் மாற்றமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் தவறு. அது என்ன மாற்றம்? இயற்பியல் மாற்றம். ஏன்னா இது இயற்பியல் மாற்றம். ஏன்னா குளிர் வச்சா என்னவாகும்? தண்ணீரை குளிர வச்சோம்னா பனிக்கட்டியாக மாறும். பனிக்கட்டி எடுத்து வெளியில் வச்சா மறுபடியும் தண்ணியாக மாறும். ஸோ இது ஒரு மீள் மாற்றம். மீள் மாற்றம் அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இயற்பியல் மாற்றத்தில் தான் வரும். சரிங்களா? அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு அவரை தாவரம் சூரிய ஒளியினை பெற்று அவரை விதைகளாக மாறுவது ஒரு வேதியியல் மற்றும் கால ஒழுங்கு மாற்றமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இது கொஞ்சம் திருப்பி சொல்கிறேன் பாருங்கள். ஒரு அவரை தாவரம் சூரிய ஒளியினை பெற்று அவரை விதைகளாக மாறுவது ஒரு இயற்பியல் மற்றும் கால ஒழுங்கற்ற மாற்றம்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நம்ம ஒளிச்சேர்க்கையாக இருக்கட்டும், ஒரு விதை முளைக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம எதில் தான் சொல்லுவோம் அப்படின்னா வேதியியல் மாற்றத்தில் தான் சொல்லுவோம். இங்கே கால ஒழுங்கற்ற மாற்றம்னு சொல்கிறாங்க. அது வந்து கால ஒழுங்கு மாற்றம் தான். அது கரெக்டாக ப்ராசஸ் முறையாக நடக்கும். அதில் வந்து நமக்கு டிஃபர்லாம் ஆகாது. ஸோ நம்ம இதை வந்து என்ன சொல்லணும், அவரை தாவரம் வந்து சூரிய ஒளி பெற்று அவரை விதைகளாக மாறுவது வேதியியல் மாற்றம் மற்றும் அது என்னது, கால ஒழுங்கு மாற்றம். அடுத்து நாலாவது பாருங்கள், ஒரு பொருளின் வேதியியல் பண்புகள் மாறாமல் இருந்து அதன் நிலை அல்லது வடிவம் மாறுபட்டிருந்தால் அது கால ஒழுங்கு மாற்றமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னது, தவறு. என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதியியல் பண்புகள் மாறாமல் இருந்தால் நிலை அல்லது வடிவம் மாற்றம் இருந்தால் அது என்ன மாற்றம், இயற்பியல் மாற்றம்னு பார்த்துருக்கோம். இங்கே கால ஒழுங்குன்னு மாற்றம் கொடுத்துருக்கு. இது இயற்பியல் மாற்றத்துக்கான வரையறை தான் இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி எழுதிக்கிங்க. அடுத்து வெள்ளி நகையின் நிறம் மங்குதல் என்ற நிகழ்வு வெப்ப ஏற்பு மாற்றமாகும். வெப்ப ஏற்பு கிடையாது, அது தவறு. அது வந்து வெப்ப உமிழ் மாற்றம், வெப்ப உமிழ் மாற்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோமன் லெட்டர் 4 கீழ்காண்பவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அவன ஈனன்னு 3 பகுதி கொடுத்துருக்காங்க. இங்கே பூரா டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது முக்கியமாக இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முன்னாடி படிக்கலன்னா இதை படிச்சு, உருகுதல்னா என்ன, குளிர்வித்தல்னா என்ன, ஆவியாதல்னா என்ன, உறைதல்னா என்ன, கால ஒழுங்கு மாற்றம்னா என்ன, கால ஒழுங்கற்ற மாற்றம்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்து இது என்ன இப்போ வரையறை அப்படின்னு கொடுத்து அதுக்கு இது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம உருகுதல்னா என்னன்னு சொல்லி அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக என்ன பண்ணணும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், உருகுதல்னு இருக்குது. உருகுதல் அப்படிங்கிறது என்னது, பனிக்கட்டி நீராக மாறுது. பனிக்கட்டி எப்படி இருக்கும், திண்ம நிலையில் இருக்கும். நீராக வந்து திரவ நிலை. அப்போ திண்ம நிலையிலேருந்து திரவ நிலைக்கு மாறுறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது. இது ஒன்றுன்னு போட்டுங்க. என்ன போட்டுக்கலாம், திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா உருகுதல் வந்து என்னது, பனிக்கட்டி நீராக மாறுறது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பனிக்கட்டி நீராக மாறுறதுக்கு பேர் தான் உருகுதல்னு சொல்லுவோம். சரி, அடுத்து குளிர்வித்தல். குளிர்வித்தல்னா என்ன சொல்லுவாங்க, வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல். குளிர்வித்தல் அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம நீராவி ஆவி சுருங்கு கொஞ்சம் கொதிக்கும் போது நீராவி வருது பார்த்தீங்களா, அந்த நீராவியை அந்த வாயு நிலையில் இருக்கும். அதை வந்து மேலே ஒரு அதை விட வெப்பநிலை குறைவான ஒரு மூடியில் படும்பொழுது அது திரவ நிலைக்கு மாறும். அது ஆவி சுருங்கி நீர்மம் மாறுதல் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் இங்கே குளிர்வித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே குளிர்வித்தல் அப்படிங்கிறது என்னது, வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுதல். அப்போ இதுக்கு நீங்கள் இங்கே ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், நீராவி நீர்த்துளிகள் ஆகுது. இந்த இருக்கு பாருங்க, அந்த நீராவி சொல்லுவோம்ல, நீராவி போய் ஹீட் பண்ணும்போது அந்த நீராவி போய் மேலே பட்டு அந்த இட்லி சட்டி சொன்னோம்ல, அந்த மேலே படும்போது நீர்த்துளியாக மாறுறதுக்கு பேர் தான் குளிர்வித்தல். அடுத்து என்னது, ஆவியாதல். ஆவியாதல்னா என்னது, அந்த கொதிக்கிற தண்ணி வந்து என்னவா மாறும், அப்படியே திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும். தண்ணிங்கிறது திரவம், அதை கொதிக்க வைக்கும்போது என்ன நிலைமைக்கு மாறும்? வாயு நிலைமைக்கு மாறும். அப்போ திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுதல் இங்கே எங்கே இருக்குது? இந்த இருக்குது. திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறுதல். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீர்லேருந்து நீராவி போகிறது. அது என்ன, நீர் வந்து கொதிக்க வைப்போம், அது என்னவா மாறுது? நீராவியாக மாறுது. அதுக்கான இது இந்த இருக்குது. இது இங்கே 3. ஸோ அடுத்து 4 உறைதல். உறைதல் அப்படிங்கிறது என்னது? பனிக்கட்டி உருவாகிறது. பனிக்கட்டி எப்படி உருவாகும்? தண்ணியிலிருந்து பனிக்கட்டி உருவாகும். தண்ணி திரவம், திரவ நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுது. இது எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இது 4. திரவ நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறுது என்னது? பனிக்கட்டி உருவாகுது. இது எங்கே இருக்குது? இந்த இருக்குது 4. அடுத்து கால ஒழுங்கு மாற்றம்னா தெரியும். ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் கால ஒழுங்கு நடக்கிறது இந்த இருக்குது. ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறுவது 5. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கால ஒழுங்கு மாற்றம். கால ஒழுங்கு மாற்றம் என்ன சொல்றது? ஒழுங்கான கால இடைவெளியில் நடைபெறுது. இங்கே 5ன்னு போட்டிருங்க, இது கிடையாது, இதுதான் 5. ஒழுங்கான கால இடைவெளியில் நடைபெறுகிறது. மிச்சம் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. என்னது? கடிகார முள் துடிப்பது, பூக்கள் சேகரித்தல். பூக்கள் சேகரித்தல் முதல்ல மீன் பண்ணவே முடியாது. கடிகார முள் துடிப்பது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நடக்கும். ஸோ இது வந்து என்னது? 5. அடுத்து கால ஒழுங்கற்ற மாற்றம். கால ஒழுங்கற்ற மாற்றம்னா குண்டக்கு மண்டக்கு நடக்கும். அதாவது ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறுவது. இது 6. ஒழுங்கற்ற கால இடைவெளியில் நடைபெறும். இதுக்கு வந்து என்ன சொல்லிடலாம்? மிச்சம் இருக்குது ஒன்றே ஒன்று தான், பூக்கள் சேகரித்தல். இது வந்து ஒழுங்கற்ற கால இடைவெளி நடக்கும். இந்த கீழ்காண்டை பொறுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் பாடத்தை நடத்தும் போது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், எழுதிடலாம். சரி வாங்க அடுத்து பார்ப்போம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் மாற்றங்களை இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களாக வகைப்படுத்துக அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. சில இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இயற்பியல் மாற்றங்கள் வேதியியல் மாற்றங்கள் மட்டும்தான் நம்ம வகைப்படுத்த சொல்கிறாங்க. ஆனால் இதில் நம்மளுக்கு சில மாற்றங்களை நிறைய கொடுத்துருக்காங்க. கால ஒழுங்கு மாற்றம், கால ஒழுங்கற்ற மாற்றம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம அதனால் நான் இயற்பியல் இதில் 1 2 விடுற மாதிரி இருக்கும். அதனால் இயற்பியல் மாற்றம் வேதியியல் மாற்றங்கள் மட்டும் நம்ம கரெக்டாக டிஃபைன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, நான் இயற்பியல் மாற்றங்களை மட்டும் ரவுண்ட் பண்ணுறேன், வேதியியல் மாற்றங்களை வந்து செவ்வக மாதிரி போடுறேன். உங்களுக்கு புரிஞ்சுக்கும். நீங்கள் இங்கே வந்து எழுதிக்கலாம். நம்ம எழுதணும்னா ரொம்ப லேட் ஆகும். நம்ம ரவுண்ட் பண்ணுறது வந்து இயற்பியல் மாற்றங்கள், வேதியியல் மாற்றங்கள் வந்து செவ்வக மாதிரி போடுறேன். ஏதாவது இயற்பியல் மாற்றங்கள் வந்து இப்படி ரவுண்ட் பண்ணுவேன், வேதியியல் மாற்றங்கள் வந்து இப்படி போடுவேன். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு பார்ப்போம். சொரசொரப்பான மரக்கட்டையினை மணலில் இட்டு தேய்த்து வலுவழுப்பாக்குவது. இது வந்து ஒரு இயற்பியல் மாற்றம் தான். ஏன்னா இதில் பெருசாக புதுசாக எதுவும் வந்து பொருள் உருவாகாது, பண்புகள்லாம் எதுவும் மாறிடாது. ஸோ அது என்ன மாற்றம்? இயற்பியல் மாற்றம். இந்த மாதிரி ரவுண்டு போட்டேன். இது வந்து என்னதில் இங்கே எழுதிக்கணும், இயற்பியல் மாற்றத்தில் எழுதிக்கணும். அடுத்து வந்து இரும்பாணி துருப்பிடித்தல். இரும்பாணி துருப்பிடித்தல் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது கன்ஃபார்மாக என்னது, வேதியியல் மாற்றம் தான். ஸோ ஒரு செவ்வக மாதிரி கட்டை மாதிரி போட்டிருக்கேன்னா அதான் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும், குழம்பாவும் பார்த்துக்குங்க. அடுத்து இரும்பு கதவில் பெயிண்டில் பூசுவது. இந்த இரும்பு கதவில் பெயிண்டில் பூசுவதுமே கண்டிப்பாக என்னது, அது இயற்பியல் வேதியியல் மாற்றம் தான். சரிங்களா? அடுத்த கேள்வி என்னென்னா, ஒரு காகித கிளிப்பினை வளைப்பது. காகித கிளிப்பினை வளைப்பது அப்படிங்கிறது என்னதுன்னா, காகித கிளிப்பினை வளைப்பது என்னது? கன்ஃபார்மாக அது இயற்பியல் மாற்றம் தான். ஏன்னா காகித கிளிப்பினை வளைச்சிட்டா மறுபடியும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு அதால் போக முடியும். ஸோ இது ஒரு மீள் மாற்றம், புதிய பொருள் எதுவும் உருவாகலை. ஸோ இது வந்து என்ன மாற்றம்? ஒரு இயற்பியல் மாற்றம். ரவுண்ட் அடிச்சிருக்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து வெள்ளியை தட்டாக மாற்றுவது. வெள்ளியில் வந்து தட்டு செஞ்சாலும் நம்ம என்னென்ன சொல்லுவோம்? அதை வெள்ளி தட்டுன்னு தான் சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை உருட்டி மெலிதாக்குவது. எந்த புதிய பொருளும் உருவாகுவது, சப்பாத்தி மாவுக்கு ஒரு எந்த இயல்பும் மாறாது. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணுவோம்? இயற்பியல் மாற்றம் தான் சொல்லுவோம். ஸோ இந்த வெள்ளியை தட்டாக மாற்றுவது, சப்பாத்தி மாவை உருட்டி மெலிதாக்குவது, இது ரெண்டுமே என்ன மாற்றம்? இயற்பியல் மாற்றம். அடுத்து பார்த்திங்கன்னா இரவு பகல் மாற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இரவு பகல் மாற்றத்தில் நம்ம இயற்பியல் மாற்ற வேதியியல் மாற்றத்துக்குள்ளே உள்ளே கொண்டாட முடியாது. அதெல்லாம் ஒரு கால ஒழுங்கற்ற மாற்றத்துக்கு தான் போகும். அதனால் அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி எரிமலை வெடிப்பது அப்படிங்கிறது என்னது? அது ஒரு கால ஒழுங்கற்ற மாற்றத்துக்கு தான் போகும். தீக்குச்சி எறிவது நமக்கு தெரியும். தீக்குச்சி எறிவது என்ன மாற்றம்னா வேதியியல் மாற்றம், செவ்வகம். தீக்குச்சி எறிவது என்ன மாற்றம்? வேதியியல் மாற்றம். மாவிலிருந்து தோசை தயாரிப்பது கண்டிப்பாக என்ன மாற்றம்? வேதியியல் மாற்றம் தான். மாவுக்கும் தோசைக்கும் சம்மந்தமே இருக்காது. டேஸ்ட்லேருந்து இயல்புலேருந்து எல்லாம் மாறும். அதே மாதிரி கன்னி சிமிட்டுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம முடிஞ்சளவு எதில் கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்பியல் மாற்றத்துலேயும் கொண்டாடலாம். ஆனால் அது ஒழுங்கான மாற்றத்துலேயும் வரும், கால ஒழுங்கு மாற்றத்துலேயும் வரும். சீரான இடைவெளியில் தான் பண்ணுவோம். ஸோ அதனால் அதை நம்ம விட்டுருவோம், கொஞ்சம் டவுட்டபுளாக இருக்கிறதுனால. அதே மாதிரி இடிமுழக்கம் தோன்றுவதெல்லாம் என்னது? கால ஒழுங்கற்ற மாற்றம். புவியின் சுழற்சி அப்படிங்கிறது கால ஒழுங்கு மாற்றம். கிரகணங்கள் தோன்றுதல் அப்படிங்கிறது கால ஒழுங்கற்ற மாற்றம். ஸோ இதெல்லாம் இந்த இயற்பியல் மாற்ற வேதியியல் மாற்றத்துக்குள்ள உள்ளுக்குள்ளே வராது. ஸோ நம்மளுக்கு தேவையானது இயற்பியல் மாற்றம் மாதிரி வேதியியல் மாற்றங்களை மட்டும் வகைப்படுத்துறது மட்டும் நம்ம இதை மட்டும் என்ன பண்ணிக்கலாம், நம்ம அழகாக போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து ஒப்புமை தருகவோடு இந்த வீடியோ முடிக்கிறோம். ஒப்புமை தருகை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன, இது ரொம்ப ஈஸி. இயற்பியல் மாற்றம் கொதித்தல். அதாவது கொதித்தல் அப்படிங்கிறது இயற்பியல் மாற்றத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. அப்போ வேதியியல் மாற்றத்துக்கு என்ன அப்படின்னா நமக்கு வேதியியல் மாற்றத்துக்கு நிறைய இருக்குது. நம்ம இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, இரும்பு துருப்பிடித்தல் நம்ம எழுதிக்கலாம். அங்கே கொதித்தல் அப்படின்றதுனால நீங்கள் இங்கே துருப்பிடித்தல்னு எழுதிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையிலிருந்து என்ன வருது? மரத்தூள் வந்து டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒப்புமையில் என்ன கொடுத்துருக்காங்க? மரக்கட்டையிலிருந்து சாம்பல். மரக்கட்டையிலிருந்து சாம்பல் வந்து வேதியியல் மாற்றம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக மரக்கட்டையிலிருந்து மரத்தூள் என்ன மாற்றம் தான் இருக்கும்? இயற்பியல் மாற்றம் தான் இருக்கும். அடுத்து 3 பார்த்தீங்கன்னா காட்டுத்தீ டேஸ் மாற்றம். ஒரு பள்ளியில் பாட வேலை மாறுபாடு கால ஒழுங்கு மாற்றம். ஒரு பள்ளியில் டைம் டேபிள் மாறிட்டே இருக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அது கால ஒழுங்கு மாற்றம்னு கொடுத்துருக்காங்க. காட்டுத்தீ அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? அப்போ கால ஒழுங்கற்ற மாற்றம். காட்டுத்தீ எப்போ வரும்னு சொல்ல முடியாது, திடீர் திடீர்னு வரும். ஸோ அது என்ன மாற்றம்? கால ஒழுங்கற்ற மாற்றம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மிக குறுகிய வகை வினா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மிக குறுகிய வினா, குறுகிய விடையளி, உயர் சிந்தனை திறன் வினாக்கள், வலியுறுத்தல் காரண வகை வினா, இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வீடியோவாக பார்ட் 2வாக போடுவோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்ட் 1 பார்த்துருக்கோம். நம்ம வீடியோவில் பார்த்ததை உங்கள் அழகாக உங்கள் புக்கில் என்ன பண்ணிடுங்க, நீங்கள் குறிச்சிருங்க. நம்ம குரூப்லேயும் என்ன பண்ணிடுங்க, வந்து ஃபோட்டோஸ் போட்டுருங்க.